திருமணமும் நட்சத்திர பொருத்தமும். இன்றைக்கு பெரும்பாலானோர் ஜோதிடரை அணுகுவது திருமணம் தொடர்பாக ஜாதகம் பார்ப்பதற்காக. அதில் அவர்கள் பெரும்பாலும் பார்ப்பது நட்சத்திர பொருத்தம். ஆனால் இது மிகச்சரியான பொருத்த முறை கிடையாது. ஏனெனில் ஒரு குறிப்பிட்ட நட்சத்திரத்தில் பல கோடிக்கணக்கானோர் பிறந்திருப்பார்கள். அவர்கள் அனைவரும் நிச்சயம் ஒரே போல் இருக்க மாட்டார்கள். இன்னும் குறிப்பிட்டு சொல்ல வேண்டுமென்றால், ஒரே நட்சத்திரத்தில் ஒரே இடத்தில் சில மணி நேர இடைவெளியில் இரண்டு குழந்தைகள் பிறந்தாலும் இருவருக்கும் நிச்சயமாக ஒரே மாதிரியான வாழ்க்கை அமையாது. வேறு விதமான வாழ்க்கையே அமையும். அப்படி இருக்கும் பொழுது இரண்டு குறிப்பிட்ட நட்சத்திரங்களுக்கு பத்து பொருத்தம் பார்த்து திருமணம் செய்து வைத்தால் அது எப்படி சரியான முறையாக இருக்கும்? அப்படியானால் சரியான பொருத்த முறை எது என்று கேட்கத் தோன்றும். சரியான திருமண பொருத்த முறை என்பது மணமகள் ஜாதகத்தோடு மணமகன் ஜாதகம் பொருந்துகிறதா என பார்க்க வேண்டும். ஜாதகப் பொருத்ததில் மிக முக்கியமாக திருமணம் தொடர்பான பாவங்களான ஏழு, எட்டு, இரண்டு ஆகிய பாவகங்கள் மற்றும் பாவக அதிபதிகளின் நிலையை இரண்டு ஜாதகங்களிலும் ஆராய வேண்டும். மற்றொரு முறையான குரு, சுக்கிரன், செவ்வாய் ஆகிய திருமண வாழ்க்கை தொடர்பான கிரகங்கள் எந்த நிலையில் உள்ளது என்பதை இருவரின் ஜாதகங்களிலும் ஆராய வேண்டும். அவ்வாறு நாம் ஆராயும் பொழுது அந்த ஜாதருக்கு அல்லது ஜாதகிக்கு திருமண வாழ்க்கை அமையுமா, அமையாதா? திருமண வாழ்க்கை அமையும் பொழுது வரக்கூடிய வாழ்க்கை துணை எப்படிப்பட்டவராக இருப்பார்? ஒரு குறிப்பிட்ட ஜாதகம் வாழ்க்கை துணையாக வரும் பொழுது நம் வாழ்க்கையில் என்னென்ன மாற்றம் உருவாகும்? வாழ்க்கை துணையின் வாழ்வில் என்ன மாற்றம் ஏற்படும்? இரு ஜாதகங்கள் திருமணம் செய்து வாழும் பொழுது பிறக்கும் குழந்தைகளின் வாழ்க்கை எப்படி அமையும்? தம்பதிகளின் பொருளாதார வாழ்க்கை, தாம்பத்திய வாழ்க்கை எப்படி இருக்கும் என்பது போன்ற ஏராளமான கேள்விகளுக்கு மிகச் சரியான பதிலை நாம் தெரிந்து கொள்ளலாம். ஆனால் நட்சத்திர பொருத்ததில் நாம் இத்தகைய தெளிவை பெற முடியாது. அதற்கான ஒரு உதாரணம், நமது முன்னாள் முதல்வர் ஒருவர் மிதுன லக்னம் மகம் நட்சத்திரத்தில் பிறந்திருந்தார். ஒருவேளை அவருடைய பெற்றோர்கள் அவருக்கு நட்சத்திர பொருத்தம் பார்த்திருந்தால் ஒரு நல்ல ஜாதகம் கிடைத்திருக்கும். ஆனால் திருமண வாழ்க்கை நல்ல முடிவை கொடுத்திருக்காது என்பது நாம் அனைவரும் அறிந்ததே. ஏனெனில் ஜாதகப்படியே வாழ்க்கை அமையும். அப்படி அவருடைய ஜாதகத்தில் அமைந்தது மிதுன லக்னம். அதற்கு ஏழாம் அதிபதி பாதக அதிபதி. இந்த லக்னத்திற்கு ஏழாம் அதிபதி குரு, அவர் ஏழிலேயே இருக்கிறார். அதிலும் குறிப்பாக தனித்திருக்கிறார். இது முதலில் கவனிக்க வேண்டியது. அடுத்ததாக தாலி ஸ்தானமாக எட்டாம் ஸ்தானம் மற்றும் எட்டாம் அதிபதி அவர் இரண்டாம் வீட்டில் வக்ரகதியில் இருக்கக்கூடிய சனி தனது ஏழாம் பார்வையால் எட்டாம் வீட்டை பார்த்துக் கொண்டிருக்கிறார். கணவருக்கு காரக கிரகமான செவ்வாய் வக்ரகதியில் உள்ளார். திருமண வாழ்க்கையைப் பற்றி சொல்லக்கூடிய கிரமான சுக்கிரன் உச்ச நிலையில் உள்ளார்.
இத்தனை எதிர்மறை அமைப்பை ஒரு ஜோதிட ரீதியாக ஆராயாமல் வெறும் நட்சத்திர பொருத்தம் மட்டுமே பார்த்து திருமண பந்தம் ஏற்பட்டிருந்தால் எப்படி இருக்கும் என்பது உங்கள் கற்பனைக்கே. மேலும் இப்பொழுது ஒரு கேள்வி தோன்றும், அப்படியானால் நட்சத்திர பொருத்தம் எதற்காக என்று? நட்சத்திர பொருத்தம் என்பது ஜாதகம் இல்லாமல் இருக்கும் ஒருவர் தனது பிறந்த நட்சத்திரத்தை மட்டும் தெரிந்து வைத்திருக்கும் பொழுது இரு வீட்டாரின் மன திருப்திக்காக பார்க்கப்படும் முறை. ஜாதகம் வைத்திருப்பவர்களும் ஜாதக பொருத்தம் பார்த்த பின்னர் கூடுதலாக இந்த முறையை மன நிறைவிற்காகவும் ரச்சு யோனி பொருத்தங்களுக்காக பார்க்கலாம். இதுவும் ஜோதிடத்தில் ஒரு வழிமுறையே தவிர பிரதான முறையில்லை. திருமணத்திற்கு சரியான முறை இனிமேல் எது என்பது உங்கள் முடிவிற்கே. நன்றி அனைவருக்கும்.